நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பெரிய ஹீரோக்கள் படங்கள் வரும்போதெல்லாம் சமீப காலத்தில் வந்து வேறு எந்த படமும் ரிலீஸ் ஆகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் ரிலீஸ் ஆக விடுறதில்லையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் ஒரு பெரிய பாலிடிக்ஸ் போயிட்டுருக்கு. பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பட்ஜெட் 100 கோடி, 200 கோடி, 100 கோடி கூட சொல்ல முடியாது, 200 கோடிக்கு மேலே சொல்லலாம். ஏன்னா 100 கோடிங்கிறது பாருங்கள், அந்த ஹீரோக்கள் வாங்குற சம்பளமே இருக்குது. அப்படிங்கும்போது 200 கோடிக்கு மேலே தான் அங்கே பட்ஜெட். ஸோ அப்படிங்கும்போது ஏகப்பட்ட தியேட்டர்ஸில் 95% தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த போட்ட அசலை எடுக்க முடியும். அந்த படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த படம் லாபம் அடையும். ஸோ இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை தான் கடந்த ஒரு 10 வருடங்களாக இந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் மாதிரியான ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் ஆகும்போதோ இல்லை சங்கர் மாதிரியான பிரம்மாண்டமான பெரிய டைரக்டரோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போதோ வேற எந்த பெரிய படங்களும் போட்டிக்கு வரதில்லை. சின்ன படங்கள் வந்து ஏதோ கணிசமான ஒரு தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகுது. இதுதான் நிலவரம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித்தோட குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகுது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி ரிலீஸுக்கு அந்த டேட்டை அறிவிப்பு முன்னாடியே பார்த்தீங்கன்னா dhanush ஓட இட்லி கடை தேதியை வந்து அறிவிச்சாங்க, ஏப்ரல் 10 தான் நாங்கள் வரோம் அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது குட் பேட் அக்லி தான் அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கூட தள்ளி போகணும். ஆனால் அவங்க வந்து பாருங்க வேணும்னே அந்த ஏப்ரல் 10ஆம் தேதியை சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் சொல்கிறாங்கன்னா, எப்படியும் dhanush வந்து படத்தை தள்ளி வச்சிருவாரு அப்படிங்கிறதால தான் அவங்க வேணும்னே வந்து அந்த தேதியை ஃபிக்ஸ் பண்ணிக்காங்க அப்படிங்கிறாங்க. இப்போது சொல்ல போனால் அதுதான் உண்மையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நமக்கு வந்த தகவலின் பிரகாரம் idly kadai வந்து தேதியை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு dhanush முடிவு பண்ணிக்கிறதா தகவல் வருது. அதாவது தேதியை ரிலீஸ் பண்ணுறதா கிட்டத்தட்ட சில மாதங்கள் அப்படின்னே சொல்லி பகீர் கிளப்புறாங்க. ஆகஸ்ட் மாதம் வந்து இந்த idly kadai படத்தோட ரிலீஸ் தேதி தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரியான பகீர் தகவல் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஏப்ரல் 10ஆம் தேதி அஜித்தோட குட் பேட் அக்லி வருது, dhanush ஓட idly kadai வருது, கூடவே விஜய் நடித்த சச்சின் படத்தோட ரீரிலீஸும் அதே தேதியில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தியேட்டர் கடைகள் பஞ்சாயத்து இருக்கும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு படம் தள்ளி போகும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போது அது idly kadai தான் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே விடாமுயற்சிக்கு கிட்டத்தட்ட 1000 தியேட்டரில் போட்டும் கூட அசலே வரல அப்படிங்கிற அந்த ஒரு புலம்பலையும் கேட்க முடியுது. இப்போ இந்த குட் பேட் அக்லி வந்து ஏன் இவ்வளவு பிடிவாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் ரசிகர்களும் நெட்டிசன்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். சொல்லி வச்ச மாதிரியே idly kadai போஸ்ட்போன் ஆகுதா, இல்லை தலை வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி எங்களுக்கு கொடுக்குற தியேட்டர் கொடுங்கயா நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு தில்லா நிற்கிறாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி குட் பேட் அக்லி ரிலீஸ் பண்ணுற ஏதாவது ஒரு நிறுவனம் ஒரு பிரபல அரசியல் சம்பந்தமான தலையீடுகள் இருக்கிறதா அப்படின்னு, அந்த அரசியல் தலையீடு யாருடையது, யாராக இருக்குங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.